உலகெங்கிலும் உள்ள மேஷராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம் ஏன் அன்பான மேஷராசிக்காரங்க உலகத்துல எந்த மூலையில நீங்க இருந்தாலும் இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க ராசிக்காரங்களே இல்லைன்னாலேயும் பரவாயில்ல உங்க தெரிஞ்சவங்க யாராவது மேச ராசிக்காரங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை கொஞ்சம் உங்கள் மூலயமா அனுப்பிவிடுங்க உங்களுக்கு புண்ணியம் சேரும் ஏன் அப்படி சொல்றேன்னா மேஷராசி கால புருஷனுடைய சக்கரத்துல முதல்ல சுழலக்கூடிய ராசி வலிமையான கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசி இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு முன்னே தெரியாது பின்னேயும் தெரியாது சிவனேன்னு வாழுவாங்க எல்லாமே நல்லதுன்னு நம்புவாங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு இருநூறு வருடங்களுக்கு பிறகு உருவாகக்கூடிய கேந்திர திருஷ்டி யோகத்தால் குறிப்பா சூரியன் மற்றும் குருவினுடைய இணைவின் காரணமா மேஷ ராசினுடைய பனிரெண்டு ஆண்டு கால கஷ்டங்களை சரி பண்ண போறாங்க பனிரெண்டு ஆண்டுகள் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்ப சந்தோஷமா மாற போகுது அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம் அதாவது கடந்த ரெண்டு மூணு வருஷங்களா நீங்க சொல்லுவீங்க உங்க மனசுக்குள்ள இருக்குல்ல எதுலுமே நம்பிக்கை வரல எதை பண்ணினாலும் முடிவு கிடைக்கல உடைய முயற்சி எல்லாம் மண்ணோட கலந்து போகுது ஆனா இப்ப கேளுங்க அந்த காலம் முடிஞ்சாச்சு இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தீபாவளி நன்னாளில் இருந்து சூரியன் குருவை நேராக பார்க்கிறான் அதாவது ஒளியும் ஞானமும் இணையும் ஒரு மாபெரும் சக்தி உங்க ராசிக்கே வில போகுது இதுதான் கேந்திர திருஷ்டி யோகம் இது ஒரு ஜாதகத்துடைய யோகம் இல்லை தம்பிகளா தங்கைகளா இது உங்க வாழ்க்கையே ஒரு திருப்பத்துக்கு கொண்டு போக போகுது உங்க உடம்புக்குள்ள நெருப்பு மாறி இருந்த ஆசைகள் எல்லாமே இப்ப ஜொலிக்க போகுது நீங்க நம்பிக்கை இழந்த அந்த நொடியில் கூட இப்ப குரு பகவான் ஜாதகத்துல ஒளி வைக்க ஆரம்பிச்சாச்சு நீங்க வந்து வெளியே வருவீங்க சிறப்பா சூரியன் அந்த குருவுடைய ஒளியோட சேர்ந்து என்னுடைய ஒளியை நான் தரேன்னு சொல்லிட்டு பிரகாசிக்க போறீங்க இந்த இரண்டு ஒளிகளும் சேரும் போது மேஷ ராசிக்காரர்கள் அந்த நட்சத்திரங்களையும் தாண்டி ஒளிர போறீங்க இப்போ இந்த பதிவின் மூலம் நீங்க கேட்க போகும் விஷயம் என்ன உங்க ராசி வாழ்க்கையில வரப்போகும் முழுமையான மாற்றத்தின் சாத்தியம் இனி ஒவ்வொரு நாளும் உங்க பேரை சொல்லும் ஆனா உங்க பேருக்கு முன்னாடி அதிர்ஷ்டம் வரும் யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேங்கிற மாதிரி உங்களுக்கு முன்னாடி முன்னாடி அதிர்ஷ்டம் வந்து நிற்கும் அது என்ன ஏதுங்கிறத வாங்க பார்க்கலாமா இந்த அரிய கேந்திர திருஷ்டி யோகம் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது விரிவா பார்க்கலாமா முதல்ல இந்த கேந்திர திருஷ்டி யோகம்னா என்ன ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க அதனால உங்களுக்கு என்ன பலன்கிறத நான் சொல்றேன் இப்ப ஜோதிட ரீதியா நம்ம மனுஷனுடைய வாழ்க்கையை பன்னிரெண்டு பாவங்களா பிரிக்கிறோம் முதல் பாவம் இரண்டாம் பாவம் மூன்றாம் பாவம் சொல்லிட்டு பன்னெண்டு பாவங்கள் அதுல முதல் நான்காம் ஏழாம் அதாவது நாலு ஏழு பத்து வாழ்க்கையில தூண்களா நிக்க கூடியது சோ முதல் பாவம் நம்முடைய உடல் நம்முடைய மனசு நம்முடைய தன்மை நான்காம் பாவம் இடம் குடும்பம் அமைதி ஏழாம் பாவம் உறவு கூட்டணி திருமணம் பத்தாம் பாவம் தொழில் புகழ் அதிகாரம் இதெல்லாம் குறிக்குது இப்ப சூரியன் ஒரு பாவத்துல இருக்க அதற்கு நேர் எதிராக குரு ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறது இந்த கேந்திர பாவத்தில் இருந்த பார்வைதான் இந்த கேந்திர திருஷ்டி யோகம் முதல்ல திருஷ்டினு என்ன தெரியுங்களா பார்வைதான் கண் திருஷ்டி கண் திருஷ்டின்னு நான் சொல்றோம் கண் பார்வைதான் பொல்லாத கண்ணு பாவங்கள்து பொல்லாத கண் திருஷ்டி பாது புரிதுங்களா இந்த இந்த வருட சூரியன் அந்த நேரத்துல குரு ரிஷபத்துல இருக்காரு குருவின் பார்வை கேந்திர கோணத்துல விழுது இது வந்து அரிய தெய்வீக கோண அமைப்பு ஏன்னா சூரிய அதிகாரம் ஒளி நம்பிக்கை உயிர் சக்தி குரு பொறுத்த வரைக்கும் அறிவு பரிவு தெய்வீக வழிகாட்டல் நன்மை இந்த ரெண்டு பேரும் எதிரெதிரா இருந்தாங்கன்னா உங்க வாழ்க்கை எவ்வளவு அஸ்தமனமாகி இருக்கட்டும் இருண்டு போய் இருக்கட்டும் அதை வெளிச்சது கொண்டு வரக்கூடிய ஒளியாக இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு வேலை செய்யறாங்க குறிப்பா மேஷராசியுடைய வாழ்க்கை போகுது இது வந்து உறுதி சூரியன் குருவும் இணையும் போது உங்க வாழ்க்கையில் நடக்கூடிய மாற்றம் என்ன தெரியுமா இருட்டு நீங்கி ஒளி விரியும் குழப்பங்கள் நீங்கி தெளிவு வரும் தாமதம் நீங்கி சாதனைகள் தொடங்கும் இது இதுவேற வார்த்தைகள் அல்ல சூரியன்தான் உங்களுடைய அகம் நம் உயிர் குருதான் ஞானம் நம் வழிகாட்டி இவங்க இரண்டு பேரும் இணைவதால என்ன ஆகுது உயிர் சக்தி பிளஸ் ஞான சக்தி இரண்டும் சேர்ந்து தெய்வ சக்தியாக உங்க வாழ்க்கையில தீப யோகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தீ அழிக்கும் மொழியாக தீபாவளி நாள்ல இருந்து மேஷராசி இருட்டை விட்டு வெளியே வர போறீங்க உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்க இருட்டா இருக்கட்டும் உங்க வாழ்க்கையில இருண்டு போன நிலையா இருக்கட்டும் யோகம் அதை மாற்றுது சோ மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் பண்றியா உத்தியோகம் பண்றியா குடும்பம் எப்படி இருக்கும் கல்வி எப்படி இருக்கும் உங்களுடைய திறமைகள் எப்படி இருக்கும் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் உங்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கும் இப்படி ஒட்டு மொத்தமா எல்லா விதமான கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்றேன் மண்ணில் புதைந்துண்ட விதை இப்போ முளைத்தது போல உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இப்போ பலன் கொடுக்க போகுது முடிஞ்சிர நம்ம மண்ணோட மண்ணா நான் என்ன செஞ்சாலும் அது பாலா போகுதுடான்னு சொன்னீங்க அந்த பாலா பொருந்தை எல்லாமே இப்ப பலன் போகுது முதல்ல தொழில் பண்றீங்க பத்தாம் பாவத்துல குருவின் பார்வை விழுவதுனால புதிய பொறுப்புகள் பதவிகள் வெளிநாட்டு வாய்ப்புகள் தாமதமான வளர்ச்சி இப்ப வேகம் நடக்கும் அதிகாரிகிட்ட இருந்து பாராட்டு வரும் இது வந்து உத்தியோகத்துக்கும் பொருந்தும் தனியார் தொழில இருங்க அரசாங்க உத்தியோகத்துல இருங்க ஆனா சிறப்பா இருப்பீங்க அடுத்தது பணம் பொருளாதார பலன் சூரியன் ஒளியும் குருவின் வளர்ச்சியும் குறுக்குது இது ரெண்டும் இணைவதால பணத்துல பெரும் பெருக்கம் வரப்போகுது சொத்து நிலம் வண்டி வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமைது கடன் இருந்த இடம் தெரியாமல் மாறியது சேமிப்பு பல மடங்கு உயரது குடும்ப அமைதி நாள் பிரிவுகள் சண்டை சச்சரவு எதுவுமே சரியா இல்ல வீட்டுல நிம்மதிக்கு இடம் இல்ல எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கல திருமணம் நடக்கல எதை தொட்டாலும் தடையா இருக்குது எதை தொட்டாலும் சண்டை சச்சரா வருது இது எல்லாமே மாற்றம் வருது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துருச்சு வீட்டுல மகிழ்ச்சி ஒற்றுமை பாசம் பெருகும் இல்லம் முழுவதும் மங்களம் நிறைந்ததாக மாறும் அடுத்து கல்வி திறமை மாணவர்கள் மிக சிறந்த முன்னெடுத்தை பார்க்க போறீங்க புதிய கற்றல் ஆர்வம் வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு உங்களுடைய அறிவாற்றல் பல மடங்கு உயரப்போகுது குறிப்பா நான் வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன் எனக்கு எப்படி இருக்க வாழ்க்கை அப்படின்னா இந்த தீபாவளி நன்னாளில இருந்து நீங்க தொட்டதெல்லாம் வெற்றின்னு நான் சொல்லிட்டேன் அப்ப அரசாங்க உத்தியோகம் என்ன அரசியல்வாதியா இருந்தா என்ன எல்லாத்துலயும் தூள் பறக்க போகுது சிறப்பா இருப்பீங்க நீங்க நினைச்சது எல்லாமே கை கூடி வரும் உங்களுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் சூசைட் பண்ணிக்கிற நாளும் கூட இருந்திருப்பீங்க மன அழுத்தம் தனிமை தைரியமே கிடையாது ஆனா இப்போ புதிய நம்பிக்கை உற்சாகம் தெளிவு உருவாகுது என்ன பண்ணணும் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு கிளியர் கட்டா இருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை சரி பண்றதுக்குலாம் ஜம்முன்னு ரெடியா இருக்கிறேன் இன்னும் சொல்லப்போனா கடந்த ரெண்டு மூணு வருஷம் மேஷ ராசிக்கால் வந்து பல தடைகளை அனுபவிச்சிருப்பீங்க தாமதங்களை அனுபவிச்சிருப்பீங்க நம்பிக்கை இல்லாமல் இருந்திருப்பீங்க ஆனா அந்த யோகங்கிறது ஒரு அரிசியை தூக்கி நீங்க கையில பிடிச்சாலும் சரி அது பொண்ணாக மாறக்கூடிய காலம் முன்னாடி அதை சொன்னேன் நீங்க மண்ணுல போட்ட வித மாதிரி முளைக்க கூடிய காலம் சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு சிலருக்கு அரசாங்க பதவி சிலருக்கு திருமண நிச்சயம் சிலருக்கு புதிய தொழில் ஆரம்பம் அது எப்படி பாக்குறது தெரியுமா நீங்களே உங்க வாழ்க்கைய புதிய பக்கம் திருப்புற மாதிரி இருக்குது இதுல குறிப்பா மேஷ ராசி ஆண்களுக்கு தொழில புதிய உயரத்தை தொட போறீங்க குடும்பத்துல மதிப்பு உயரப்போகுது வெள்ளி வட்டாரத்துல மதிப்பு பேரு புகழோட பெரிய பெரிய பதவிகளுக்கு எல்லாம் உண்டானார்கள் நீங்க நண்பர்களிடத்துல நல்ல செல்வாக்கு இருக்கும் பெண்களுக்கு வீட்டிலும் சரி வெளியிலும் சரி பெரிய பெரிய மரியாதை மாலை அந்த மாதிரி வரும் நீங்க இருக்கிற கூடிய எல்லாம் செழிப்பா இருக்கும் பிள்ளைகளால முன்னேற்றம் பிள்ளைகளுக்கு திருமணம் பிள்ளைகளுடைய வெளிநாட்டு வாழ்க்கை அப்படி போகும் தைரியம் முடிவெடுக்கக்கூடிய திறன் அதிகமாகுது மாணவர்கள் போட்டித் தேர்வுல வெற்றி கல்வியில வெளிப்படியான உயர்வு இதுவே தொழிலாளர்கள் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்க மேல் அதிகாரிகளை விட சம்பளம் உயர்வா பெறுவதற்கான வாய்ப்பு வணிகத்துல வியாபாரத்துல தொழில பெரும் லாபம் கிடைக்கும் இதையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க இந்த மேஷ ராசிக்கு ஏழு அதிர்ஷ்ட பலன்கள் சொல்றேன் பதவி உயர்வு மற்றும் அதிகாரம் இருக்கூடிய இடத்துல இருந்தவாறு மேல்தலத்துக்கு போக போறீங்க முக்கிய பொறுப்புகளை ஏற்க போறீங்க புதிய வாய்ப்புகள் எதிர்பாராத தருணங்கள்ல கிடைக்கும் நீங்க எதிர்பாராத வகையில புதிய வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும் அது வேலையிலயா இருக்கலாம் இல்ல தொழிலியா இருக்கலாம் இல்ல கூட்டு வியாபாரத்துலயா இருக்கலாம் பொருள் வளம் பெருக்கம் முதலீடுகளால பெரும் லாபத்தை பார்க்க பாருங்க சொத்து வாங்குறது நிலம் வாங்குறது வண்டி வாகனம் வாங்குறது வருமானம் பல வழிகளில் வர ஆரம்பிக்கும் பெரும் பேரு புகழோட வளம் வருவீங்க உங்களுக்கான அடையாளம் அப்படி இருக்கும் உங்களை பத்து பேர் அடையாளத்துக்கு சொல்லிப்பாங்க மக்கள்கிட்ட மதிப்பு சமுதாயத்துல உயர்வான நிலை மீடியா பத்திரிகைன்னு எல்லாத்துலயும் சிறப்பா இருப்பீங்க குடும்பத்துல அமைதி இருக்கும் உறவுகளில் வலிமை இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு உறவுகளோட நல்ல ஒற்றுமை பாசமான வாழ்க்கை கடந்த கால கசப்புகள் எல்லாமே நீங்குது மன அழுத்தம் குறையுது மனமும் சரி உடலும் சரி ஒட்டு மொத்தமாக சிறப்பாக இருக்க போகுது மாணவர்களுக்கெல்லாம் வெற்றி கலைஞர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் அமையும் எழுத்தாளர்கள் பேச்சாளர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு அமையும் மேஷராசி ஆண்கள்லாம் பார்த்துக்கோங்க தொழில் பண்ணாலும் சரி சிறப்பாக இருப்பீங்க குடும்பத்தில் குடும்பத்தை பாதுகாக்கும் சக்தி நீங்க உறவுகள் எல்லாம் திரும்ப வந்து ஒன்று சேர்ந்துரும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மெல்ல மெல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும் உடல் ஆரோக்கியம் உங்களுடைய சக்தியை மேம்பாடுது குறிப்பா தொழில் ரீதியா கலைத்துறை ரீதியா சமூக பங்கு ரீதியா பெரிய வாய்ப்புகள் பெண்களுக்கு பெரிய மாற்றங்கள் உண்டு குடும்பத்திலாம் பாசம் பெருசுங்கிறத நிரூபிச்சிருவீங்க முன்ன இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் பெருக்காது எல்லாமே சரியாயிடும் அரசாங்க உத்தியோகத்திலாம் ட்ரை பண்றவங்க சிறந்த வெற்றி அதே போல படிக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் வெளிநாட்டு வாய்ப்புகள் படிக்கிறதுக்கு யோகம் இருக்கு ஆராய்ச்சி அமைப்புகள்ல இருந்து அழைப்பு வரும் தேசிய அளவுல மாநில பதவிகள் தலைமை நிலைகளுக்கு எல்லாம் போவீங்க மக்கள் மேலாண்மை திறன் பெரிதும் உண்டு சொற்பொழிவு இந்த முனைப்பு ஆற்றல்ல சக்தி புதிய ஒப்பந்தங்கள் தொழில விரிவுபடுத்துறது பெரிய பெரிய முதல உயர்வு பார்க்க போறீங்க வணிகத்துல பெரும் வளர்ச்சி பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும் நீங்க பெரும் புகழை பெற்று நீங்க பிரபலமாக ஆக போறீங்க மிதமிஞ்சு விட்ட வாய்ப்புகள் சின்ன வாய்ப்புகளைதான் ஏங்கினா உங்களுக்கு எந்த வாய்ப்பை ஏத்துக்கிறது எந்த வாய்ப்பை விட்டுறதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்ப்புகள் ஆகும் நீ கடந்த காலத்தில் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் எப்படி போகுதுன்னே தெரியாது அதிர்ஷ்டம் நேரடியாக உங்களுக்கு வந்து கதவை திறக்குது கடனாக இருக்கட்டும் பொருள் பிரச்சனையாக இருக்கட்டும் தீர்வு காணக்கூடிய நிலை எல்லாமே மீட்டெடுக்க போறீங்க நல்ல நம்பிக்கையோட புதிய முயற்சிகள் கூட வெற்றி பெறக்கூடிய நிலை இது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியான மாற்றமா மாறப்போகுது அதாவது ஒட்டு மொத்தமா சூரியன் பிளஸ் குரு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கேந்திர யோகம் வந்து ஒரு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி அந்த இடம் வெளிச்சமாக இருக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் நீங்க முடியாமல் விட்ட எல்லா வேலையுமே இப்போ கட நடக்கும் இப்போ நீங்களே வந்து ஒளிஞ்சுக்குன்னு நினைச்சா கூட சரி நீங்க நல்ல ஃபோக்கஸ்டா தெரிவிங்க புதிய வாழ்க்கையை ஆரம்பமாகுது நம்பிக்கையை வைக்க ஆரம்பிச்சிருங்க நீங்க நம்பிக்கையே வைக்கல என்னால முடியாத நீங்களே விழுந்தாலும் சரி ஆனா உங்களை வந்து உயர்த்தி பிடிச்சிரும் கடவுள் புரிதுங்களா இப்போ இந்த அதிர்ஷ்ட பலன்கள் எல்லாமே நமக்கு நினைக்கணும் ஏன் நமக்கு கனவு மாதிரி இருக்குது இந்த பொண்ணு சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா அதுக்கான பரிகாரம் சொல்றேன் அதை கேட்டுக்கும் தியானம் மற்றும் யோகா தினமும் பண்ணணும் மன அமைதிக்கும் உங்களுக்கு அடித்தளத்துக்கும் அதே போல நீங்க தினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் குருவால நம்ம வாழ்க்கை வந்து இப்ப சிறப்பா மாறப் போகுது அதனால ஓம் ஸ்ரீ குருவே நமக அதே போல சூரிய பகவான நம்ம வாழ்க்கை ஒளிரப் போகுது ஓம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை சொல்லுங்க குறைஞ்சபட்சம் இருபத்தி ஓரு முறை அதே போல அன்னதானம் பண்றது சிறப்பு வியாழக்கிழமையில அது போல வியாழக்கிழமையில விரதம் இருந்து குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு வைக்கணும் மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்தணும் மஞ்சள் நிறம்ங்கிறது நீங்க உடையா பயன்படுத்தலாம் மலர்களா இருக்கலாம் உணவா இருக்கலாம் அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறம் கொண்ட உணவுப் பொருட்கள் கூட உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான் குரு பிளஸ் சூரியன் சக்தி ஈர்க்க இந்த மஞ்சள் நேரத்தை பயன்படுத்துங்க தெய்வ வழிபாடு முருகன் குரு பகவான் சூரிய பகவான் இந்த மூன்று தெய்வங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் சூரிய பகவான அனுதினமும் ஒரு அட்டனஸ் போடுறது சிறப்புதான் முடியாத பட்சத்துல ஞாயிற்றுக்கிழமையிலையாவது அவருக்கான வழிபாடு வைங்க குரு பகவானும் அப்படிதான் வியாழக்கிழமல கட்டாய மேஷராசி விரதம் இருங்க முருகப்பெருமான் செவ்வாய்க்கிழமைக்கு உரியவர் சோ ஆனால் குரு பகவான் முருகப்பெருமான் வழிபாடு செய்தாலேயே குரு பகவான் வழிபாடு செய்த பலன் உங்களுக்கு உண்டு அதே போல வீட்டுல எப்பவும் சுத்தமா வச்சுக்கோங்க இருக்கூடிய இடம் சுத்தமா இருக்கணும் அதே போல நீங்களுமே நல்லா அலங்காரமா இருங்க உங்களை பார்த்தா ஒரு மாதிரி எல்லாருக்கும் ஒரு வைப்ரேஷன் வரணும் குட் அப்படின்னு சரிங்களா இந்த சூரிய பகவானை காலையில வந்து சூரிய உதயத்துல வணங்கணும் கையில ஒரு சொம்பு நிறைய குறைவில்லாத நீரை பிடிச்சு சூரியனை நோக்கி மூன்று முறை அர்ச்சனை பண்ணணும் அதே போல நீங்க போக வேண்டிய கோவில் கேட்டா காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் திருச்செந்தூர் முருகப்பெருமான் திருப்பதி வெங்கடாச்சலபதி இது போன்ற திவ்ய தேசங்கள்ல சூரியன் மற்றும் குரு சன்னதியில தீபம் ஏற்றுவது உங்களுக்கு மிகுந்த பலன் தரும் வீட்டுல தங்கம் மஞ்சள் வெங்கலம் இதெல்லாம் சுத்தமா வச்சுக்கோங்க இது குருனுடைய அடையாளம் அன்னதானம் வியாழக்கிழமை முடிஞ்ச அளவுக்காவது ஒரு ரெண்டு மூணு பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்க இது உங்க அதிர்ஷ்டத்தை பத்து மடங்கு கூட்டும் அப்போ நீங்கள் எத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க ராசியை பொறுத்த வரைக்கும் முடிவோ ஒரே விஷயம் மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கான யோகம் பிறந்துருச்சு நீங்க நம்பிக்கை இறந்திருந்தாலும் அந்த நம்பிக்கையை மீண்டும் வைங்க நம்ம நல்லா இருப்போம் உடல் ரீதியா மன ரீதியா பொருளாதார ரீதியா சகல சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கும் ஆனால் நான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன் உயிர் ஒளி உங்க உள்ளுக்குள்ள இருந்து வெளிச்சம் குடும்பத்துல மகிழ்ச்சி பொருள் வளம் இந்த மூன்று விதமான வரப்பிரசாதத்தையும் நீங்க பெற போறீங்க அதாவது ஒளி வீசக்கூடிய நேரம் வந்துருச்சு நீங்க அந்த ஒளியில் நிற்க தயாரா இவ்வளோதாங்க வாழ்க்கை சக்தி வாய்ந்த இந்த யோகம் உங்களை வந்து மேலும் பலப்படுத்த போகுது வளப்படுத்த போது நிலையாக்க போகுது நீடூடி வாழ வைக்க போகுது பேரும் புகழும் கட்டி பறக்க போறீங்க ரொம்ப நல்லா இருக்க போறீங்க நான் தான்டா மேஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிடிச்ச உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க நீங்க ராசி அப்படின்னாக்க நான் மேஷம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க அது வந்து உங்களுடைய அதிர்ஷ்டத்தை மேலும் உயிர்ப்பிக்கும் நீங்க மேஷம் சொன்னாலே உங்களுக்கு அதிர்ஷ்டங்க அதுதான் அதோட அர்த்தம் புரியுதுங்களா சிறப்பா இருக்கலாமா ஓம் சரவண பவ கஷ்டங்கள் கடந்து போக கவலைகள் மறந்து போக கண்ணீர் கரைந்து போக தீபாவளி திருநாள்ல இருந்து இந்த அரிய கேந்திர யோகம் உங்க வாழ்க்கைய எப்படி மாத்த போகுதுங்கிறத பாருங்க சிறப்பா இருப்போம் நமக்கு தாங்க தீபாவளி சர்ற வெடிதான் சோ ஒட்டு இந்த பதிவு நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கும் உங்களுக்குள்ளேயும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்திங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேன் உங்க வாழ்க்கை இனி பிரகாசமா இருக்க போகுது எல்லாருக்கும் எழுச்சம் தர போறீங்க